Villupuram மாவட்டம் செஞ்சி அரசு ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திற்கு கொண்டு வந்த நெல் மூட்டைகளை எடை போடாததை கண்டித்து விவசாயிகள் சாலை மறியலில் ஈடுபட்டுள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் பரிமேல் அழகரிடம் கேட்டு பெறலாம். பரிமேல் அழகர், வணக்கம். அங்கு நடைபெற்று வரும் போராட்டம் குறித்த முழுமையான விவரங்கள்.
வணக்கம் பசவராஜ். செஞ்சி அரசு ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் கடந்த 2 நாட்களாக விவசாயிகள் கொண்டு வந்த விளைபொருட்களுக்கு லாட் ஒதுக்கி எடை போடாதால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் 100க்கும் மேற்பட்டோர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் இப்பகுதியில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. அதாவது பாத்தீங்கன்னா, விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அரசு ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் கடந்த 2 நாட்களாக விவசாயிகள் விளைவித்த நெல் மற்றும் பனிப்பயிர் உள்ளிட்ட விளைபொருட்களுக்கு ஒழுங்குமுறை விற்பனை கூட நிர்வாகம் லாட் ஒதுக்கி எடை போடாததால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் 100க்கும் மேற்பட்டோர் இன்று அதிகாலை 6 மணி அளவில் புதுச்சேரி கிருஷ்ணகிரி தேசிய நெடுஞ்சாலையில் ஒழுங்குமுறை விற்பனை கூடம் எதிரே சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பெரும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்து வந்த செஞ்சி போலீசார் விவசாயிகள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு விலை போட நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததன் பேரில் சுமார் 1 மணி நேரம் போராட்ட பிறகு நடைபெற்ற சாலை மறியல் போராட்டம் கைவிடப்பட்டது. இது குறித்து பேசிய விவசாயிகள் நம்மிடம், விவசாயிகள் எடை போடும் தொழிலாளர்கள் இருவருக்கும் ஏற்பட்ட பிரச்சனையால் கடந்த 2 நாட்களாக எடை போடுவதில்லை என்றும், இது குறித்து மார்க்கெட் கமிட்டி நிர்வாகம் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும், இதனால் கடந்த 2 நாட்களாக அடிப்படை வசதிகள் கூட இல்லாமல் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் காத்துக் கிடக்கும் சூழ்நிலை ஏற்படுவதாக தெரிவித்தனர். மேலும் பனிப்பயிர் கடந்த வாரம் 10,000 ரூபாய் வரை விலை போன நிலையில் தற்போது மூட்டைக்கு ரூபாய் 1500 முதல் 2000 வரை மட்டுமே விலை போவதாக கமிட்டி நிர்வாகமுடன் விவசாயிகள் வியாபாரிகளுடன் கமிஷன் பேசிக்கொண்டு குறைந்த விலைக்கு நேர்வு விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பரிமேல் அழகர்.